ஹாய், இது வந்து எங்களுடைய சின்ன காட்டுத் தோட்டம். அதாவது நாங்கள் நட்டு வச்ச செடியும் இதெல்லாம் புதினா. இது நாங்கள் நட்டு வச்சது. நட்டு வைக்காமலே வந்து சுண்டக்காய் வந்திருக்கு. காட்டில் வரக்கூடிய செடிகளும் இங்கே இருக்குது. இது வந்து குப்பைமேனி. இது வந்து கோவக்காய். அப்புறம் இது வந்து அம்மன் பச்சரிசி. அப்புறம் வந்து மணத்தக்காளி. மணத்தக்காளி காமிக்கிறேன். இது வந்து முருங்கை வந்து நாங்கள் வச்சது. ஆனால் இயற்கையாக வந்து இது ஒரு கீரை, குப்பைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த குப்பைக்கீரை, கோவக்காய், மொசு மொசுக்கை, மணத்தக்காளி, குப்பைமேனி இதெல்லாம் வந்து இயற்கையாகவே வந்து முளைச்சதுனால தான் இது காட்டு தோட்டம். கருவேப்பிலை எல்லாமே இயற்கையாக வந்து வந்திருக்கு. நாங்கள் ஒரு சில செடி தான் வச்சோம், மீதியெல்லாம் இயற்கையாகவே வந்திருக்கு. இந்த கத்தரி நாங்கள் வச்சது. இது வந்து தன்னாலேயே வந்திருக்கு. இதெல்லாம் அவ்வளோ மூலிகை, நிறைய மூலிகை செடிகள் வந்து தன்னாலே உற்பத்தி ஆகியிருக்கு. அதெல்லாம் நாங்கள் வந்து அறுத்து போடலை. ஏன்னா கோவா லீவ்ஸ் கூட, கோவக்காய் லீவ்ஸ் கூட நீங்கள் பருப்பில் போட்டு கடைஞ்சிங்கன்னா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அதனால் இந்த எல்லா மூலிகையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பறிச்சிருக்கேன். முருங்கையிலேருந்து கொஞ்சோண்டு முருங்கைக்கீரை, அப்புறம் கோவக்காய் லீவ்ஸ், குப்பைமேனி, இது வந்து மணத்தக்காளி, இது வந்து கரிசலாங்கண்ணி, இது வந்து அம்மாம் பச்சரிசி. ஒரு 5-6 மூலிகை செடிகள்லேருந்து கீரை பறிச்சிருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் அரிஞ்சு போட்டு பருப்பில் போட்டு கடைஞ்சி பருப்பு கீரை பண்ண போகிறேன். உடம்புக்கு நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த கீரையெல்லாம் நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு நிறைய நோய்களுக்கு இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். நிறைய நோய்கள் வராமல் தடுக்கும்.